Phoenix paravaigal நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் பிரேமா கார்த்திகேயன். தொடர்ந்து என்னோட வீடியோஸ்க்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் தான் பண்ணி வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கரூர் சம்பவம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து ஒரு அம்மா ஒரு வீடியோவில் சொல்கிறாங்க, 1.5 வயசு குழந்தைய நீங்கள் ஏன் அவ்வளோ கூட்டத்தில் கூட்டிகிட்டு போனீங்க, இன்னைக்கு அந்த குழந்தைய தவறிடுச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, 26 வயசு ஆயிடுச்சு நான் விஜயை பார்க்கறதுக்கு, 26 வயசுல நான் விஜயை பார்க்கறது தான் எனக்கு சாதனை. ஆனால் அதுவே என் குழந்தை 1.5 வயசுலேயே பார்த்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷம். அப்போ சாதனையின் அளவீடுகளை பாருங்களேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இதெல்லாம் ஒரு சாதனையா? அதுவும் விஜயா அவ்வளோ பெரிய கூட்டத்தில் நின்று எட்டி பார்க்கறது தான் 26 வயசுல அவங்களுக்கு சாதனையா? இது வந்து நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் அவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு தோணுது. இது வந்து ஒரு சாதனையே கிடையாது. இப்போ இதுவே வந்து ஒரு விஜய் வந்து இப்போ நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்கெல்லாம் வந்து ஒரு கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. நாளைக்கு நான் அந்த கேஷ் ப்ரைஸை வாங்குறதுக்காகவாவது நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சா அது ஒரு சாதனை. இப்போதைக்கு அந்த பெண்களுக்கெல்லாம் இருக்கிற சாதனை என்ன? முன்னாடி எங்கள் அம்மா எல்லாம் ஒரு கூரை வீட்டில் வசிச்சாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து அதை விட நல்ல வீடு கட்டியிருக்கோம், நல்ல பொருளாதார முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம், குழந்தைகளை நல்ல ஸ்கூலில் சேர்த்து படிக்க வச்சிருக்கோம் அப்படின்றதே ஒரு சாதனை தானே. குழந்தைங்களை பொறுப்பாக பார்த்துக்கிறோன்றது தான் சாதனை. இப்படி பொறுப்பு இல்லாமல் இன்னொரு கூட்டத்துக்கு இப்படி கூட்டிகிட்டு போயிட்டு தொலைச்சிடுறது வந்து ஒரு சாதனையே கிடையாது. அதையெல்லாம் யோசிக்காம அவங்களும் ஒரு மனுஷங்க தான். அவங்க ஒரு சினிமா செலிபிரிட்டின்றதை வச்சு மட்டுமே அவங்கக்கிட்ட இவ்வளோ ஒரு கிரேஸாக இருக்கிறாங்க. ஒரு கூட்டத்தில் முண்டி அடிச்சுட்டு, ஐயோ அதை எப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்து வேற ஸ்டேட்டஸ்ல எல்லாம் போட்டுப்பாங்களோ, இவ்வளோ கூட்டத்தில் முண்டி அடிச்சுட்டு நான் போய் பார்த்தேன், கூட்டத்தில் பின்னாடி நிற்கிறது நான் தான் அப்படின்ட்டுலாம் வேற ஸ்டேட்டஸ்ல எல்லாம் போட்டுப்பாங்களா? அவ்வளோ அசிங்கமா இல்லையா? எப்படி இதெல்லாம் மனசு வருது அவங்களுக்கு? இதெல்லாம் எப்படி பெருமையா நினைக்கவே தோணுதுன்னே தெரியல. அவங்களோட படிப்பறிவு அவ்வளோதானா? அவங்க என்ன மாதிரியான சூழ்நிலையில வாழறாங்கன்னே எனக்கு தெரியல. ஒரு பெரிய செலிபிரிட்டியோ ஒரு பெரிய மனுஷனையோ பார்க்கணும்னா அது எப்படி தெரியுமா பார்க்கணும்? இப்போ இதுவே அந்த பெண்களுக்காக ஏதோ ஒரு ஓவிய போட்டியோ ஒரு கோல போட்டியோ சமையல் போட்டி ஏதோ ஒன்று வச்சாங்க, பெரிய அளவில் அவங்க வந்து ப்ரைஸ் வாங்கினாங்க, நான் இவர் கையால் பரிசு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வேணா அது அவங்களோட சாதனையாக இருக்கலாம். ஆனால் இந்த கூட்டத்தில் போய் நான் இவர் இங்கே இந்த மூலையிலேருந்து எட்டி பார்த்தேன் அப்படின்றது ஒருபோதும் சாதனை ஆகாது. எப்பவுமே உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உங்க திறமைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. நாளைக்கு உங்க பிள்ளைங்களாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் துபார் 1.5 வயசுல நான் உன்னை கூட்டிட்டு போய் அந்த கூட்டத்துல நின்று நான் விஜயை காமிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா உங்க பிள்ளைங்களே சந்தோஷப்பட மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு சாதனையான அவங்களே படிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப இலக்காரமா தான் பேசுவாங்க.